திருமுறை பாடல்களை பாடும் முன்னரும் பாடிய பின்னரும் திருச்சிற்றம்பலம் என்று சொல்லுவது வழமை. ஏன் அவ்வாறு திருச்சிற்றம்பலம் என்று சொல்லுகிறோம்? அதாவது திருமுறை பாடல்கள் ராஜராஜ சோழனால் தில்லை சிற்றம்பலத்திலே கண்டெடுக்கப்பட்டது. சிதம்பரம் என்று சொல்லப்படுகின்ற தில்லை சிற்றம்பலம் ஆலயத்திலே ராஜராஜ சோழனால் திருமுறை பாடல்கள் ஓலைச்சுவடிகளாக கண்டெடுக்கப்பட்டன. அவ்வாறு கண்டெடுக்கப்பட்ட திருமுறை சுவடிகளிலே காலத்திற்கு தேவையில்லாதன எல்லாம் அழிந்து போக எஞ்சியவற்றை நம்பியாண்டார் நம்பி 12 திருமுறைகளாக தொகுத்தார். அந்த திருமுறை பாடல்களைத்தான் நாம் இன்று வரை பாடி வருகின்றோம். அவ்வாறு சிற்றம்பலத்திலே கண்டெடுக்கப்பட்ட திருமுறை பாடல்கள் என்பதனால் அந்த தில்லையை மதித்து போற்றி புகழும் முகமாக திருமுறைகளை பாடும் முன்னரும் பாடிய பின்னரும் திருச்சிற்றம்பலம் என்று சொல்லுகின்றோம்.